ஒரு காடு அழிஞ்சதுனால காட்டுல இருந்த ரெண்டு கிளிகள் வேற வேற இடங்களுக்கு பிரிஞ்சு போய் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வளர ஆரம்பிச்சது. அப்படி வளரும் பொழுது ஒவ்வொரு கிளிக்கும் ஒவ்வொரு குணங்கள் வளர ஆரம்பிச்சது. அது என்ன மாதிரியான குணங்கள் அப்படிங்கிறத இந்த கதையில நாம பார்க்கலாம். Welcome to Rachu's Mythical Stories. நான் உங்கள் ரோஷினி. ஒரு ஊர்ல ஒரு காடு இருந்துதான். அந்த காட்டுல ரெண்டு சின்னஞ்சிறு கிளிகள் வசிச்சுக்கிட்டு வந்துதான். ஒரு கிளியோடைய பெயர் சிட்டி, இன்னொரு கிளியோட பெயர் கிட்டி. இந்த ரெண்டு கிளிகளும் அவங்க அம்மா அப்பாவை விட ரொம்ப அழகா இருந்துதான். சிவப்பான அலகுகள், கரும் பச்சை சிறகுகள், மிருதுவான உடம்பு, பேசும் குரல், இப்படி ரெண்டுத்துக்குமே கொஞ்சம் கூட வேறுபாடு இல்லாம இருந்துதான். ரெண்டோட செயல்களும் தானியங்களை கொத்தி திங்கிற அழகும் தண்ணீர் அருந்துற விதமும் தூங்குற எழிலும் இவை எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கூட வேறுபாடு இல்லாம இருந்துதான். தத்தி தத்தி விளையாடுறது, குதிக்கிறது, பறக்கிறதுன்னு இதுங்களுடைய வாழ்க்கை நல்லா கழிஞ்சிட்டு வந்துதான். ஒரு நாள் மழை, இடி, மின்னல் இப்படி அந்த காடே அழிஞ்சு போயிடுச்சான். மரங்கள் வேரோட சாஞ்சிடுதான். இந்த நிலையில ரெண்டு கிளிகளும் பிழைச்சா போதும்னு பிரிஞ்சுட்டுதான் வேறொரு இடத்துக்கு பறந்து போயிடுச்சான். காலங்கள் ஓடியதான். ரெண்டு கிளிகள்ல ஒன்றான சிட்டிங்கிற கிளி ஆசிரமத்துல அடைக்கலம் போயிடுச்சான். மற்றொன்றான கிட்டி வேறொரு இடத்துல வளர்ந்துக்கிட்டு வந்துதான். ரெண்டுமே வெவ்வேறு சூழ்நிலைகள்ல வளர ஆரம்பிச்சுதான். ஒரு நாள் அந்த நாட்டுடைய அரசன் வேட்டையாட போனாராம். மிருகங்களை துரத்தி துரத்தி களைச்சு போனதுனால அயர்ந்து தூங்கிட்டாராம். ஒரு குரல் கேட்டுதான். திடுக்கிட்டு எழுந்தாராம். அங்க யாரும் இல்லையாம். மறுபடியும்
பிடியுங்கள் அவனை! அவன் அரசன். அவனது கழுத்தில் பல விலையுயர்ந்த நகைகள் உள்ளன. எல்லாவற்றையும் கொள்ளையடியுங்கள்.
அந்த குரல் இந்த மாதிரி சொன்னதும் அரசன் அதிர்ச்சி அடைஞ்சு சுற்றுமுற்றும் பார்த்தாராம். ஒரு கிளி மரக்கிளையில உட்கார்ந்துகிட்டு இருந்துதான். இந்த மாதிரி பேசுனதை கேட்டு திகைச்சு போனாராம். பக்கத்துல கொள்ளையர்கள் வசிக்கிறாங்க போல அப்படின்னு அந்த கிளியோட சொற்களால தெரிஞ்சுக்கிட்டு தனது குதிரையில ஏறி பயணத்தை தொடர்ந்தாராம். ஆனா அந்த கிளி,
பிடி, பிடி, அவனை பிடி! நகைகளை அபகரித்துக் கொள். ஓடுகிறான் அவன். அப்புறம் அவனை பிடிக்க முடியாது.
அப்படின்னு சொன்னுச்சான். அரசன் வேகமா ஒரு மலையடிவாரத்தை அடைஞ்சாராம். அங்க ஒரு ஆசிரமம் இருந்துதான். அந்த இடம் அமைதியா அழகா இருந்துதான். முனிவர்கள் அங்க இல்லையாம். அரசனுடைய உடலும் மனசும் சோர்வாக இருந்ததுனால கொஞ்சம் இளைப்பாற விரும்பினாராம். திடீர்னு ஒரு குரல் கேட்டுதான்.
வாருங்கள் அரசே, இந்த புனிதமான ஆசிரமத்திற்கு நீங்கள் வந்தது மகிழ்ச்சி.
இப்படி சொன்ன குரலை கேட்டு அரசன் திடுக்கிட்டு எதிர பார்த்தாரா. மரத்தோட கிளையில ஒரு கிளி அமர்ந்து இப்படி பேசிச்சான். அந்த கிளியோட ஞாபகம் வந்துதான். இந்த கிளிய உத்து பார்த்தாரா அரசர்.
ஏன் திகைக்கிறீர்கள்? உங்களுக்கு பசிக்கும். இந்த பழங்களை சாப்பிடுங்கள், குளத்தில் குளியுங்கள். இதோ முனிவர் இப்பொழுது வந்து விடுவார்.
அப்படின்னு அந்த கிளி சொன்னிச்சான். அரசனுக்கு ஒரே திகைப்பா இருந்துதான். அந்த கிளி வேற, இந்த கிளி வேற, இது எவ்வளவு இனிமையா பேசுது அப்படின்னு நினைச்சாரா. அதுக்குள்ள அந்த கிளி,
அரசே, என்ன யோசனை? உள்ளே செல்லுங்கள்.
அப்படின்னு பணிவா சொன்னிச்சான். அரசன் யோசிச்சாராம்.
கிளியே, நீ இவ்வளவு இனிமையாக பேசுகிறாய். குளத்தின் அக்கறையிலும் ஒரு கிளி இருந்தது. ஆனால் அது பேசிய பேச்சு.
அப்படின்னு அரசன் கிளிக்கிட்ட பேசுற அந்த நிகழ்ச்சிய பார்த்துக்கிட்டே வந்த முனிவர்கள்ல ஒருவர்,
அரசே, இந்த கிளியும் அந்த கிளியும் இரட்டையர்கள் போல் இருக்கிறது. ஒன்று திருடன் கூட்டத்தில் பழகி அவர்களது பேச்சுக்களை கற்றுக்கொண்டு அங்கே இருக்கிறது. இந்த கிளி இங்கு வந்து சிறிது காலமாயிற்று, நன்றாக பேசுகிறது.
அப்படின்னு சொன்னாரா. அதுக்கு அரசன் சொன்னாரா,
பிறப்பினால் ஒன்றாக இருந்தாலும் வளர்க்கப்பட்ட சூழ்நிலையால் இத்தனை வேறுபாடுகளா?
அப்படின்னு திகைத்து போனாராம்.
ஒன்றின் பேச்சு கொடூரமாகவும் மற்றொன்றினது வார்த்தைகள் இனிமையாகவும் இருக்கிறது. பழக்க வழக்கங்கள் தேசத்தை பொறுத்து சூழ்நிலைகளை பொறுத்துதான் அமைகின்றன அல்லவா?
அப்படின்னு அரசன் சொல்ல முனிவர்களும்,
சரியா சொன்னீர்கள் அரசே, வாருங்கள்.
அப்படின்னு சொல்லிட்டு அவரை உள்ள அழைச்சிட்டு போய் நல்லா உபசரிச்சாங்களாம். என்ன குழந்தைங்களா, கதை பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்தா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.